பல்லி வீட்டில் பேசணுமா? கவுளி சத்தம் வீட்டில் கேட்க மாட்டுது. கவுளி சத்தம் கேட்காதனால சாமி இருக்கா இல்லையான்னு தெரியலை அப்படின்னு இருக்கிற ஒரு சில அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, கவுளி சத்தம்ங்கிறது தெய்வீக சத்தம். அது நல்லதுக்கும் சத்தமிடும், கெட்டதுக்கும் சத்தமிடும். கெட்டதுக்கு அப்படின்னா இந்த காரியத்தை செய்யாத, இது சரியானது அல்லங்கிறதுக்கும் சத்தமிடும். ஒவ்வொரு திசைகளை நோக்கி அந்த சத்தத்தோட வச்சு நாம் கணக்கீடு பண்ணிக்கலாம். கன்னி மூலையில் அடிக்குது அப்படின்னா நல்ல விஷயத்துக்கு அடிக்கும். ஈசானி மூலையில் அடிக்குதுன்னா நல்ல விஷயத்துக்கு அடிக்கும். அதே சமயம் வாயு மூலையில் அடித்தா அது நல்ல விஷயத்துக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில திசைகளை நோக்கி அந்த கவுளி சத்தமானது அந்த உத்தரவுகளை கொடுக்கும். சரிங்க, வீட்டில் கவுளி சத்தம் அடிக்க மாட்டுது, பல்லி சத்தம் இருக்க மாட்டுது, என்ன காரணம்? இதுக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க, மனசை போட்டு குழப்பவே கூடாது. வீட்டில் பல்லி சத்தம் இடலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சுத்தம். சுத்தம் இல்லாமல் இருந்தால் பல்லி சத்தம் இடாது, தெய்வீக சத்தம் வராது. சரிங்க, என்ன பண்ணணும்? வீட்டில் சுத்தமாக தான் இருக்கும், வீடு சுத்தமாக இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஆனால் இருந்தாலும் பல்லி சத்தம் அடிக்கலையே, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, வீடு சுத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்க, வீடு சுத்தமாக இல்லை அப்படின்னா வீடு சுத்தம் பண்ணணுங்கிறது எப்படி என்னன்னு உங்களுக்கு தெரியும். வீடு வாசலை நல்லா தொலைச்சி அழுக்கு துணிகளை அகற்றி, தீப்பிடிச்ச துணிகளை அகற்றி, அந்த கொத்தங்கோமியம் தெளித்து நாம் எல்லாம் சரியாக இருப்போம். ஆனால் அந்த எதிர்மறை சக்திகள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் பல்லி சத்தம் விடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தர்ப்ப புல்லுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தர்ப்ப புல் யாகம் வளர்க்கும் போதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த தர்ப்ப புல்லுல வாசம் காட்டணும், சாம்பிராணி வாசம் காட்டணும். எப்படி நம்ம சாம்பிராணி பொடி போடுறோமோ அதே மாதிரி நெருப்பு கங்குகளை உருவாக்கி அதில் தர்ப்ப புல்லை போட்டு அந்த தர்ப்ப புல்லையோட தர்ப்பையோட வாசம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா வீடு அந்த எதிர்மறை சக்திகள் மாறும். ஒரு தீட்டு வீடாக இருந்தாலும் 30 நாள் கழிச்சு அல்லது 90 நாட்கள் கழிச்சு நீங்கள் இந்த தர்ப்ப புல்லை வாசம் பண்ணீங்க, வீட்டை வாசம் காட்டினீங்க அப்படின்னா எதிர்மறை சக்திகள்லாம் நீங்கும். சரிங்க, அதையும் பண்ணிட்டீங்க. அப்புறமும் அந்த இடத்துல பல்லி சத்தம் விடலை அப்படின்னா இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, சுத்தமாக இருக்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் இன்னும் ஒரு சில அசுத்தமான விஷயங்கள் நமக்கு தெரியாது. அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, தீர்த்தம் அதை சரி பண்ணிடும். எந்த இடத்துல எங்கே இருந்தாலும் அந்த தீர்த்தமானது அதை சரி பண்ணிடும். சரி, தீர்த்தம் எங்கேருந்து கொண்டு வரணும்? குலதெய்வ எல்லையிலிருந்து கொண்டு வரலாம், புண்ணிய ஸ்தலங்கள்லேருந்து கொண்டு வரலாம். அந்த தீர்த்தத்தை நாம் வீட்டில் வாரத்தில் வெள்ளி செவ்வாய் நாம் தொளிச்சு விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தெய்வீக சத்தம், அந்த தெய்வீக வாசனை வர்றதுக்கு உண்டான அனைத்து நிகழ்வுகளும் அங்கே ஏற்படும் போது பல்லி சத்தமிடும். சரி, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டில் ஒரு சில பார்வை திருஷ்டிகள் இருந்துச்சு அப்படின்னா, பார்வை திருஷ்டி அதை எப்படி எடுக்கணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை எலுமிச்சங்கனியிலையும் எடுக்கலாம், மிளகாய் வத்தல்லையும் எடுக்கலாம், அதே சமயம் பொலி தும்பையிலையும் நாம் அதை எடுக்கலாம். சரி, முதல்ல எலுமிச்சங்கனியில் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, எலுமிச்சங்கனியை சுற்றி வீட்டு நிலையை சுற்றி வெளியே மிதிக்கும் போது ஒன்று. இன்னொன்று, அதே சமயம் மிளகாய் வத்தல்ங்கிறது வெறும் கல் உப்பையும் மிளகாய் வத்தலையும் அதில் எலுமிச்சங்கனியும் சேர்த்து நாம் சுற்றி வெளியே நெருப்பில் போடும்போது அது சரியாகும். சரி, இது எல்லாமே செஞ்சுட்டோங்க. இருந்தும் அந்த இடத்துல பள்ளி சத்தம் வரலை அப்படின்னா, குல தெய்வத்தை நினச்சி வாரத்தில் 2 தடவை நீங்கள் விளக்கு, காலையும் மாலையும் நீங்கள் விளக்கு போடணும். தெய்வீகமான பாடல்களை அந்த எல்லையில் ஒலிக்க செய்யணும். சரிங்க, சாமியை வணங்குறேன், இது மாதிரி எல்லாம் நான் செய்கிறேன், இருந்தாலும் பள்ளி சத்தம் விடலை அப்படின்னா ஒரு சில தோஷங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். தோஷங்கள் இருக்கிறது எப்போ சரியாகும்? அந்த தோஷத்தை நாம் நீக்கணும். எப்படி நீக்கணும் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் அவருடைய ஆலயம் எங்கேயாவது இருக்கான்னு பக்கத்தில் பார்க்கணும். இல்லை அப்படின்னா நவகிரகங்களில் ஒருத்தரா சனீஸ்வர பகவான் இருப்பார். அவர்கிட்ட போய் ஒரு எள் விளக்கு வாங்கி அவருக்கு அந்த தீபம் ஏற்றி அங்கே இருக்கிற அந்த நவதானியங்கள் கொடுப்பாங்க. அந்த நவதானியங்களை அவரை சுற்றி போடணும். அவரை சுற்றி போட்டால் அந்த நாம் போடுற அந்த நவதானியங்கள் மூலமாக நம்மகிட்ட இருக்கிற அனைத்து எதிர்மறை சக்திகளை அந்த நவதானியம் வாங்கி அந்த நவதானியத்தின் மூலமாக அங்கே ஒரு சில விலங்கினங்கள், மாடுகள், இது போன்ற பறவைகள் அதை எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய எதிர்மறை சக்தி நம்மகிட்ட நீங்கும் சனீஸ்வர பகவானோட அருளால். இது ஒன்று செய்யலாம். இன்னொன்று என்ன செய்யலாம் அப்படின்னா, குலதெய்வ எல்லையில மாந்திரீக தெய்வங்கள்லாம் இருக்கும். மாந்திரீக தெய்வங்கள்னா கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம், அதை வினைக்கு எதிர்வினை ஆற்றும் தெய்வங்கள்லாம் இருக்கும். எடுத்துக்காட்டா ஐயா லாட சன்னாசி இருப்பார், முத்தையா இருப்பார், சங்கிலி கருப்பை இருப்பார். அதே சமயம் அங்காள ஈஸ்வரி இருக்கும், பேச்சு இருக்கும், ராக்காயி இருக்கும், தோஷங்களை நீக்கி கொடுக்குற தாயி அந்த ராக்காயி இருக்கும். அந்த தெய்வங்களை நினச்சி, தாயி இது மாதிரி நான் இருக்கிற எல்லையில தெய்வீகத்தை நான் உணர முடியலை, பள்ளி சத்தம் கூட அங்கே இடமாட்டுது, எந்த ஒரு உத்தரவும் இல்லை, அதை நீ எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஏதாவது ஒரு மாந்திரீக தெய்வத்தை மட்டுமே மனசுல வச்சு வணங்கி அந்த தெய்வத்திற்கு உங்க வீட்டில் எலுமிச்சை விளக்கு போடணும். எலுமிச்சை விளக்கு எப்படி அப்படின்னா, ஒரு பழத்தை ரெண்டா நறுக்கி அந்த எலுமிச்சஞ்சாறுலேயே ரவுண்டா கீழே அதை தடவி அதில் ஒரு சிறுசா ஒரு கோலம் போட்டு 4 விளக்கோ 5 விளக்கோ அந்த எலுமிச்சை விளக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களுடைய மாந்திரீக தெய்வம் பரிபூரணமாக அதை ஏற்றுக்கொண்டு அந்த எலுமிச்சை விளக்குல இருக்கிற எல்லா இருளில் இருக்கும் அந்த எல்லா எதிர்மறை சக்திகளை அந்த எலுமிச்சை விளக்கு அகற்றி கொடுக்கும். அதற்கு அப்புறம் கண்டிப்பாக பள்ளி சத்தம், பள்ளி சவணம், பள்ளி கவுளி சத்தம் கண்டிப்பாக கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். நிறைவோட முழுமையான நம்பிக்கையோட இப்போ நான் சொன்னதை நீங்கள் கடைப்பிடிச்சு வந்தீங்க அப்படின்னா இருக்கிற இடத்தையும் இருக்கிற சனங்களையும் தெய்வீகமான குலதெய்வம் வாசம் பண்ற இடமாக நாம மாற்ற முடியும். இது எல்லாத்துக்குமே நாம செஞ்சு இதுக்கும் அடங்கலை அப்படின்னா கடைசியா குலதெய்வத்தை நினைச்சு 21 நாள் விரதம் நீங்க பிடிச்சிங்க அப்படின்னா அந்த 21 நாள்லையும் அந்த குலதெய்வத்தை காலையும் மாலையும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா 21 நாள்ல இது சரியாகும். பள்ளி சவணமுடன் உங்களுக்கு பரிபூரண உத்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.